Intraya intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்தினால நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசிர்வதிக்கிறோம். இன்றைய நாளிலும் கூட மகிமையான ஒரு காரியத்தை, ஒரு பகுதியை அடக்கி ஆளக்கூடிய ஒரு கிருபையை இந்த நாட்களிலே கட்டளையிடுவாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாய் யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்றாம் அதிகாரத்திலே யாக்கோபு நாவினுடைய தன்மைகளை குறித்து மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறத நம்ம அங்கே பார்க்கலாம். நாவு எப்படிப்பட்டது, அந்த நாக்கை வந்து நம்ம எப்படி கையாளணும், அது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம், அதில் எவ்வளவு மேன்மையான காரியங்கள் இருக்குது என்கிறதெல்லாம் சுருக்கமாக அந்த அதிகாரத்தில் யாக்கோபு எழுதுகிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அநேகர் சொல்கிறது என்னென்னா, அவனால் அவளால் என் குடி குடுத்தனம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மற்றவங்களால் தான் என் வாழ்க்கை அழிஞ்சிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் வேதத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இந்த வசனம் என்ன சொல்லுது பார்த்தீங்களா? வாழ்வும் சாவும் மற்றவங்க பேச்சில் அல்ல, நீ பேசுகிற வார்த்தையில தான் இருக்குங்கிறத தெளிவாக சொல்லுதுங்க. நம்ம சாப்பிடும் பொழுது எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவு நமக்கு எனர்ஜி இருக்குது. சாப்பிட முடியாமல் போனால் நம்ம மறிச்சிடுவோம். அதே போல் தான் நம்முடைய வாயின் வார்த்தைகள்னால தாங்க நம்முடைய வாழ்வா அல்லது சாவா, ஜீவனா மரணமா என்கிற ஒரு விஷயம் தீர்மானிக்கப்படுகிறதுங்கிறத இன்றைக்கு தயவு செய்து புரிஞ்சிருக்கணும். யார் எப்படி வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அவங்களால என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை அழிஞ்சு போகிறதில்ல. ஒரு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை அப்படி அழிஞ்சு போகாது. நம்முடைய வாயினால், தமிழில் சொல்லுவாங்களே, நம்முடைய வாயின் கொழுப்புனால தான் நம்ம அழிஞ்சு போயிடுறோம். நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படியோ அப்படி தான் நம்முடைய வாழ்க்கை. எரிக்கோவை உடைக்கிற விஷயத்தில் யோசுவா வந்து ஜனத்திட்ட பேசும்போது ரெண்டு வார்த்தைகளை அங்கே பயன்படுத்துவார். எக்காலம் ஊதுற வரைக்கும், நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வாயிலிருந்து ஒரு சத்தம் காட்டக்கூடாது, ஒரு பேச்சு பேசக்கூடாது, சத்தம் காட்டக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்கிறார் பாருங்க. அதாவது பேச்சு மாத்திரம் இல்லை, ஒரு சத்தம் வந்தால் கூட அங்கே கர்த்தருடைய வெற்றியை குலைச்சி போட்டுடும். அப்புறம் நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் பாருங்க. மற்றவங்க பேசுகிறத பற்றி கவனிக்காதீங்க. என்னுடைய பேச்சு எப்படி இருக்குது, இது கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா, இந்த வார்த்தை அபிஷேகம் பண்ணப்பட்டதா இருக்கிறதா, தேவனை துதிக்கிற காரியமாக இருக்குதா, இதனால மற்றவர்கள் ஊன்றி கட்டக்கூடிய வார்த்தை இருக்கிறதா, என்னுடைய வார்த்தை என் நாவிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை பரலோகம் சந்தோஷப்படுகிற காரியமாக இருக்கிறதா, என் நாவிலிருந்து வருகிற வார்த்தை நரகத்தை சந்தோஷப்படுத்துகிற காரியமாக இருக்கிறதா, இதை தாங்க நம்ம இன்னைக்கு தியானிக்கணும். மற்றவங்க ஏதாவது பேசிட்டு போகட்டும், மற்றவங்க எது வேணாலும் சொல்லட்டும், மற்றவங்க எப்படி வேணாலும் நம்ம தூற்றி தெரியட்டும், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. அவங்க பேசுகிறதுனால என்னுடைய வாழ்க்கை உங்களோட வாழ்க்கை அழிஞ்சு போகிறதில்ல. நானும் நீங்களும் என்ன பேசுகிறோமோ அதன் அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்வு இருக்குது அல்லது மரணம் இருக்குது. நீங்கள் எதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீங்க? நீங்கள் எதை பிரியப்படுற விரும்புகிறீங்க? நிச்சயமாக சாவுறதுக்கு நீங்கள் விரும்ப மாட்டீங்க. நானும் அதை விரும்பலை. மரணம் அடைவதற்கு, மரித்து போவதற்கு நம்ம விரும்ப மாட்டோம். வாழ விரும்புகிறோம்ல. அப்போது வாயை அடக்க தெரியணும். நம்முடைய நாவுக்கு காவல் போட தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஒரு பூட்டு வாங்கி பெருசாக வாயில் போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கிறிஸ்துவர்களில் பெரிய பிரச்சனைன்னா வாயை திறந்தால் மூடுறதே கஷ்டம். Jesus Christ குறித்து சொல்லும் பொழுது அவர் வாய் திறவாதவராய் போனார். பாடு அனுபவிக்கிற பொழுது பாடு அனுபவிக்கிற பொழுது வாய் திறவாதவராய் போனார், மௌனமாய் இருந்தார். நம்ம எப்படி இருக்கிறோம்? Jesus Christ வை பெற்றிருக்கிறோம், இயேசு கிறிஸ்துவோட ஆவி எனக்குள்ளே இருக்குது, நான் கிறிஸ்துவை பின்பற்றுன்னு சொல்லுகிறோம். நம்முடைய வாயை அடக்கி ஆள்றோமான்னு பாருங்கள். அதனால தாங்க நமக்கு அழிவு, அதனால தான் நமக்கு நஷ்டம், அதனால தான் நமக்கு கஷ்டம்.
இன்று நாளிலும் கூட நம்மை நாவை அடக்கி ஆள ஒரு மாத்திரை இருக்கு. யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்தை தொடர்ந்து வாசித்து, சில நாட்கள் வாசித்து, என் நாவுக்கு காவல் போடும் ஆண்டவரே, நீர் அங்கீகரிக்காத ஒரு சத்தம் கூட என் வாயிலிருந்து இன்னைக்கு வரக்கூடாது, நீ அங்கீகரிக்காத ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து வரக்கூடாதுன்னு ஏன் நாம் ஜெபிக்கக்கூடாது? ஏன் அதற்காக போராடக்கூடாது? கர்த்தரிடத்தில் அந்த கிருபைக்காக ஏன் கதறக்கூடாது? இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுவோம். தேவனே, இனி ஒரு நாளும் நீர் அங்கீகரிக்காத ஒரு சத்தம் என் வாயிலிருந்து வராதப்பா. எனக்கு அந்த கிருபையை தாங்க, எனக்கு இந்த கிருபையை தாங்க. ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் இப்படி நாம் ஜெபிப்போம். நம்முடைய வாயிலே தேவனை உயர்த்துற துதி இருக்கும். மற்றவர்களை மன்னிக்கிற வார்த்தை வரும், மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற வார்த்தை வரும், தீர்க்க தரிசன வார்த்தைகள் வரும். நம்முடைய வாய் கர்த்தருடைய வாயாய் மாறிப்போகும். இந்த நாளிலும் கூட நாவை அடக்கி கர்த்தருடைய சத்தத்திற்கு நம்முடைய செவிகளை திறப்போம். நிச்சயமாக நாம் பிழைத்திருப்போம், பிழைத்திருப்போம், பிழைத்திருப்போம். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான்.